அவங்க அம்மா நம்மளோட இல்லை. அவங்கள நினைக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிட்டு. ரொம்ப பாசமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டு, சரி இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து நான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள நான் ஞாபகம் வச்சு இந்த பண்டம் நான் செஞ்சேன். அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, நான் வந்து இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியில் நான் ஒரு இனிப்பு பலகாரம் தான் செய்ய போகிறேன். அது வந்து என்னென்னா விவிக்கா. நம்ம ஊர் பக்கம்லாம் விவிக்கானா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது ஒரு மறந்து போன பண்டம் தான். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ என்னமோ தெரியல. நம்ம ஊர் ஸ்டைலில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோயிலெல்லாம் இந்த இனிப்பு, இந்த இட்லி வந்து ரொம்ப ஃபேமஸான விவிக்கா. இது நான் வந்து நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். பிறகு இது நல்லா ஊற வச்சு நம்ம அதிரசத்துக்குலாம் அரைக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி துணியில் நல்லா காய வச்சிடணும். நல்லா காய வச்சு அப்புறம் மிக்சியில் நம்ம அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அரைச்சி அந்த மாவை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பச்சரிசியை இந்த பாருங்க மிக்சியில் நல்லா பவுடர் ஆக்கிட்டேன். இதை ஒரு தட்டில் கொட்டிக்கிடுவோம். வாங்க, இது வந்து அரிசி மாவு ரெடி ஆகிட்டு. இப்போ இந்த அரிசி மாவை நம்ம வந்து இந்த விவ்விக்காவுக்கு ரெடி பண்ணணும். எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். பாத்திரத்தில் தான் நம்ம மாவை வந்து புளிக்க வைக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து இந்த மாவுலையே ஒரு கரண்டி மாவு போட்டுக்கிடுறேன். ஒரு சரி, இவ்வளோ போதும். 1.5 கரண்டி மாவு போட்டிருக்கேன்னா இதுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி. சரி, இதை வந்து நம்ம கஞ்சி மாதிரி கிண்டணுங்க. இதை வந்து கஞ்சி மாதிரி நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிடுவோம். நல்லா கூழ் மாதிரி கிண்டிக்கிட்ட பிறகு இது வந்து நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மாவு வந்து நல்லா கட்டியாக ஆகணும். கட்டியாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். சிம்மில் வச்சே கிண்டிடுவோம். இந்த பாருங்கள், நல்லா கட்டியாயிட்டு இந்த மாவு நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த மாவு இந்த பாருங்கள் கட்டி இல்லாமல் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாவு நல்லா வெந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். இந்த பாருங்க, கட்டியாகிட்டு பார்த்தீங்களா? இது வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடணும். நான் வந்து 2 ஏலக்காய் போட மறந்துட்டேன். அந்த மாவு அரைக்கும் போதே ஏலக்காய் போட்டிருந்தோன்னு வைங்க, நல்ல வாசமாக இருக்கும். இந்த விவ்விக்காய்க்கு 2 வாழைப்பழம் தேவைங்க. நல்லா கனிஞ்ச பழமாக இருந்துச்சுன்னா 2 பழம் நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த கஞ்சி இதில் வந்து 2 பழத்தையும் நல்ல பழம், ரெண்டு டம்ளர் அரிசி பார்த்தீங்களா, அதுக்கு 2 வாழைப்பழம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போயா வைப்பீங்களா? புளிச்சதுக்கப்புறம் தான் வைக்கணுமா?
இல்லை, இதை வந்து இப்போ நைட்டு நம்ம இந்த மாவை கூட்டி வச்சிடணும்.
ம்.
மாவை நல்லா கட்டியாக பிணைஞ்சி வச்சுட்டு காலையில் அதில் வந்து அதில் நிறைய சேர்க்க வேண்டியிருஇருக்குது பொருளெல்லாம், ட்ரை ஃப்ரூட்டு அது எல்லாமே போட்டு இது வந்து ஒரு இதை வந்து நம்ம கொஞ்சம் மசிச்சுக்கிடணுங்க.
ம். ம்.
நல்லா பழம்தான். நல்லா வந்து கையை வச்சு நல்லா பிணைஞ்சி வைப்பாங்க. கொஞ்சோண்டு இதில் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை வந்து இதில் போட்டு அப்படியே நம்ம கிண்டிக்கிடுவோம். மாவு வந்து கொஞ்சம் ஈர மாவாகவே இருக்கணுங்க. நம்ம அதிரசத்துக்கு எப்படி மாவு இது பண்ணுவோம் பாருங்க, மிக்சியில் அரைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த மெத்தடில் தான் நம்ம பண்ணணும். இதை பாருங்கள், நல்லா கட்டியாக ஆயிரும். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இதில் போட்டு இந்த பாத்திரத்தில் போட்டு இந்த பாருங்க, இப்படி தான். தண்ணியே ஊற்ற வேண்டாம். அந்த கொஞ்சோண்டு எடுத்து வச்ச மாவில் நம்ம கஞ்சி கிண்டி இந்த மாதிரி மாவை சேர்த்துக்கிட்டோம்னா இட்லி ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்குங்க.
சர்க்கரை போட தேவையில்லையா இதுக்கு?
போடணும்
அதான் பார்த்தேன்.
மறுநாள் காலையில். இதில் வந்து இதை இப்படியே ஒரு 10 12 மணி நேரம்.
ஓகே.
இப்போ வந்து மணி 9 8 மணி ஆகுதா, நாளைக்கு காலையில் பார்க்கணும். இது வந்து இந்த பழம்லாம் போட்டிருக்கோம்ல, இதில் வந்து நல்லா புளிச்சு நல்லா அந்த மாவு வந்து புசு புசுன்னு வந்திருக்கும்.
ம். ம்.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாவு. இப்போ வந்து பார்த்திங்களா, தண்ணியே நான் ஊற்றலை. 2 டம்ளர் மாவுக்கு இந்த விவிக்காவுக்கு மாவு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதை நாளைக்கு காலையில் 8 மணிக்கு நம்ம பார்ப்போம். இந்த மாவு வந்து நல்லா புளிச்சு இருக்கணும். இதில் என்னென்னலாம் சேர்க்கணுங்கிறத நாளைக்கு காலையில் பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று 8-9 மணிக்கு நான் வந்து இந்த மாவை ரெடி பண்ணோமா, கிட்டத்தட்ட 10-12 மணி நேரம் நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாவில் வந்து நம்ம வந்து என்னெல்லாம் சேர்க்க போகிறோம்னா பாருங்கள். இந்த பாருங்க, நான் வந்து ஒரு 2 டம்ளர் அரிசி மாவு அரிசி எடுத்தேன். 2 டம்ளர் அரிசி எடுத்தேன்னா அந்த 2 டம்ளர் அரிசிக்கு 1 கப்பு சீனி போடுறேன், சேர்க்கணும் இதில். 1 கப்பு அரை மூடி தேங்காய். நான் வந்து மிக்சியில் தான் அப்படியே திருவுனேங்க, மிக்சியில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, கிஸ்மிஸ் பழம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, இவ்வளவையும் நம்ம போட்டு விரவிக்கிடுவோம். இது கூடவே கொஞ்சோண்டு சோடாப்பு போடணுங்க. சோடாப்பு ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூனாவது கண்டிப்பாக போட தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க சோடாப்பு, இவ்வளவு தாங்க. பாருங்க, தண்ணியே சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம சீனி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த சீனிலே நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த பாருங்க, இதாங்க. இது வந்து மறந்து போன ஒரு பண்டங்க. இது வந்து டிஃபன் மாதிரி இல்லை, ஆனால் இது ஸ்வீட்டாக நல்லா சாப்பிடலாம். பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். மாவு இருந்தால் கூட ஒன்றும் கெட்டு போகாது. மீதி மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட 2 நாள் 3 நாளைக்கு அப்புறம் கூட நம்ம இட்லி மாதிரி அவிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, அவ்வளோதான். சரி, இதை வந்து நம்ம அப்படியே இட்லி பானையில் தட்டில் ஊற்றி வேக வச்சு எடுப்போங்க. இப்போ வந்து இந்த பாருங்கங்க, இட்லி சட்டியில் வச்ச தண்ணி நல்லா சூடாயிட்டு, எண்ணெய் இல்லைன்னா நெய், அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் இது வந்து கிறிஸ்மஸ்க்கு எல்லார் வீட்லேயும் எங்கள் ஊர்லலாம் செஞ்சு எங்களுக்கெல்லாம் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். மூடியை திறந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தட்டை நான் எடுத்துடுவேன்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு எடுத்துருவோம். நான் வந்து இந்த கரண்டியில் இந்த மாதிரி இந்த பாருங்க, பரவாயில்ல, அப்படி எடுக்கவுமே வந்துட்டேன். எனக்கு இது இந்த மாதிரி எடுக்க வராது, அதனால தான் நான் துணி போட்டு அவிப்பேன் இட்லிலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள் விவிகா. இந்த விவிகா ரெசிபி வந்து என் ஃப்ரெண்டு, என் கூட படித்த ஃப்ரெண்டு ஜெபா மேரி, அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி விவிகா செஞ்சு எங்களுக்கு கிறிஸ்மஸ் டைமில் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்க அம்மா நம்மளோட இல்லை. அவங்கள நினைக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிட்டு. ரொம்ப பாசமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டு, சரி இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து நான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள நான் ஞாபகம் வச்சு இந்த பண்டம் நான் செஞ்சேன். அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜெபா மேரியோட அம்மா பேர் குளோரி அக்கா. நாங்கள் வந்து குளோரி அக்கான்னு தான் கூப்பிடுவோம். ரொம்ப நல்லவங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப ரேர் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். பாய். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். சின்ன வயசுல நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து நான் சாப்பிடவே இல்லை சாப்பிடவே இல்லைன்னு சொல்கிறான். அவனுக்காக ஊட்டி விடுறான். அவன் சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
சூப்பராக இருக்குமா.
ரொம்ப அருமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இனிப்பு, இந்த முந்திரி திராட்சைலாம் போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
இந்த கிஸ்மிஸ் பழம் முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. தேங்காய் திருவி போட்டது, அது எல்லாமே பழம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் இது டிஃபனாக இல்லை, சும்மா ஒரு நேரம் ஒரு நினைப்பு பண்டமாக இப்படி சாப்பிட்டுக்கிடலாம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். பாய். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.